உலகத்திலேயே ஆரோக்கியமான உணவுனா அது நம்ம ஊர் இட்லி தாங்க. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதுலேயும் சோள இட்லி தோசை இன்றைக்கி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வெள்ளைச்சோளம் எடுத்துக்கிட்டேங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு தினை அரிசி எடுத்துக்கிட்டேன். அரை டம்ளர் அளவுக்கு கருப்பு உளுந்துங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம். நாளையுமே வந்துட்டு நான் ஒரு மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் வாஷ் பண்ணிக்கிறேங்க. ஏன்னா கருப்பு உளுந்து வந்து ஒரு மணி நேரம் ஊறினா தான் இந்த மாதிரி தோல் விட்டு வரும். குறைஞ்சது நாலு மணி நேரமாவது ஊற வச்சு டேரெக்டாக மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாங்க. அரைக்கிறதுக்கு கால் மணி நேரம் முன்னாடி நாலு டேபிள் ஸ்பூன் நான் சிகப்பு அவல் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் வெள்ளை அவல் கூட சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக நம்ம அவல் சேர்த்துனா தான் இந்த சோள இட்லி சாஃப்டாக வருங்க. சிறுதானியங்கள் இட்லி எல்லாத்துக்குமே நீங்கள் இந்த மாதிரி நாலு டேபிள் ஸ்பூன் அவல் சேர்த்தி அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் அவல், நம்ம ஊற வச்சிருக்கிற சோள, தினையரிசி எல்லாமே ஒன்றாவே சேர்த்திட்டு ரெண்டு ஐஸ் க்யூப் சேர்த்தி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கலாங்க. இட்லி மாவுங்கிறனால கொஞ்சமாக தண்ணி விட்டு உப்பு போட்டு கரைச்சி ஆறு மணி நேரம் புளிக்க வச்சுக்கோங்க. ஸோ மிக்சி ஜாரில் அரைக்கும் போது எப்படி லைட்டாக தரு தருன்னு தான் வரும். ஆனால் இட்லி நல்லா வருங்க. ஆறு மணி நேரம் நல்லா புளிச்சதையுமே நீங்கள் வந்துட்டு இட்லி ஊற்றிக்கலாம். இல்லாட்டி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு கூட நீங்கள் இட்லி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி சிறுதானியங்கள் மாவு எல்லாமே சீக்கிரம் புளிச்சிரும். அஞ்சு டு ஏழு நிமிஷம் மட்டும் இட்லி வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேகிறக்குள்ளே தக்காளி சட்னிக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வெள்ளை உளுந்தம் பருப்பு, ரெண்டு வரமிளகாய், ரெண்டுமே நல்லா செவக்க வணங்கினா தான் இந்த சட்னிக்கு டேஸ்ட் வருங்க. நாலு பெரிய வெங்காயம், பத்து பல் பூண்டு, மூணு தக்காளி பழுத்த தக்காளியை சேர்த்துட்டு உப்பு போட்டு எல்லாம் கொலைய வணங்கினதையுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை ஆப்ஷனல் தாங்க, இருந்தால் சேர்த்திக்கோங்க. சூப்பரான சட்னி ரெடி ஆயிருங்க. அஞ்சு டு ஏழு நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி சிறுதானியங்கள் இட்லியெல்லாம் வேக வச்சுக்கோங்க. அதிக நேரம் வேக விட்டிங்கன்னா ரொம்ப இறுகிரும். நம்மளுக்கு சூப்பரான மினி இட்லியும் ரெடி ஆயிருங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்மளை வந்துட்டு இந்த மாதிரி சிறுதானியங்கள் இட்லியெல்லாம் ரொம்ப ஈஸியாக நாலு மணி நேரம் இந்த மாதிரி ஊற வச்சு மிக்சிலேயே அரைச்சி எடுக்கும்போது நம்மளுக்கு மாவாட்டுங்கிற கஷ்டமே தெரியாதுங்க. இந்த மாதிரி ரொம்ப குயிக்கான மெத்தடில் செஞ்சுக்கோங்க. சோள தோசையுமே இதே மாவில் சூப்பராக வருங்க. கல் தோசை மாதிரி ஊற்றிக்கலாம், ரோஸ்ட் மாதிரி ஊற்றிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு பார்க்கலாங்க. Bye bye.